பக்தர்களே, நாம் வாழும் வீடு என்பது வெறும் சுவர், கூரை, தரை கொண்ட ஒரு இடமல்ல. அது நம் ஆன்மாவின் தெய்வீக தளம். அந்த தளத்தில் ஒவ்வொரு நாளும் நம் செயல், நம் எண்ணம், நம் சொற்கள் அனைத்தும் ஒரு ஆற்றலை உருவாக்குகின்றன. அந்த ஆற்றல்தான் நம் குடும்பத்தில் அமைதி நிலைத்திருக்குமா அல்லது குழப்பம் வருமா என்பதை தீர்மானிக்கிறது. ஒவ்வொரு காலையிலும் நாம் விழிக்கும் போது முதலில் செய்ய வேண்டியது முருகன் முன்பு ஒரு தீபம் ஏற்றி முருகனை வணங்குவது. அந்த தீப ஒளி வீடு முழுவதும் பரவும்போது அது எதிர்மறை ஆற்றலை தகர்த்தெறிகிறது. பிறகு தண்ணீர் தெளிப்பது. சிறிது உப்பு கலந்து நீர் தெளித்தால் வீட்டின் கனமான ஆற்றல்கள் மெல்ல அழியும். இந்த வழிமுறை ஒரு சிறிய செயல் என்றாலும் அது ஆற்றலை மாற்றும் ஒரு அதிசயம். குடும்பத்தினர் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சிறிது நேரம் பேசுவது, சிரிப்பது, நன்றி கூறுவது இவை எல்லாம் புனித பழக்கங்கள். அவை வீட்டில் நல்ல அதிர்வை உருவாக்கும். வீட்டில் சுத்தம் என்பது வெளிப்புறம் மட்டுமல்ல. ஒவ்வொரு மூலையும் மன அமைதியையும் தெய்வீக ஒளியையும் தாங்கியிருக்க வேண்டும். நம் வீடு தெய்வீக ஆற்றலின் தளமாக மாறும்போது அதில் வசிக்கும் ஒவ்வொருவரும் அமைதியுடன், நம்பிக்கையுடன், செல்வ சக்தியுடன் வாழ்வார்கள். அதனால் பக்தர்களே, ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்கள் தெய்வங்களை நினைத்து தீபமேற்றி நல்ல எண்ணங்களுடன் நாளை தொடங்குங்கள். அப்போது உங்கள் வீட்டின் ஒவ்வொரு மூலையும் அமைதியும் செல்வ சக்தியும் ஆன்மீக ஒளியும் நிறைந்த தளமாக மாறும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.